மாடலிங் பண்ணிட்டோமேன்னு நீ மனசொடிஞ்சு தற்கொலை பண்ண முயற்சி பண்ணது முட்டாள்தனம். ஒரு ஓவியனுக்கு முன்னால் நிர்வாணமா நிக்கிறதுல அசிங்கங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. இது ஒரு கலை, ஒரு தொழில். மொத்தத்துல இது ஒரு புனிதமான விஷயம்.
அதையே தொழிலா வச்சிருக்கிறவங்களுக்கு வேணும்னா அது புனிதமா இருக்கலாம். ஆனா எனக்கு உங்களுக்கு முன்னாடி நின்ன அந்த ஒரு மணி நேரத்துல நான் எந்த அளவுக்கு புழுங்கி புழுங்கி செத்தேன்னு உங்களுக்கு தெரியாது. காசுக்காக உடம்ப வித்த இந்த பாவத்தை சுமந்துகிட்டு என்ன வாழ சொல்றீங்களா?
அதை நான் பாவம்னு சொல்ல மாட்டேன் உமா, அதுக்கு பேர் தியாகம்.
அந்த தியாகத்துக்கு தான் பலனே இல்லாம போச்சு. எங்க அம்மாவே போனதுக்கு அப்புறம் நான் எதுக்காக வாழணும்?
உங்க அம்மாவுடைய கனவுகளுக்காக அவங்கள தான் நீ காப்பாற்ற முடியாம போச்சு. உன் எதிர்காலத்தை பத்தி அவங்க கண்ட கனவுகளையாவது நீ காப்பாற்ற வேண்டாமா? நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தா அதான் நீ அவங்களுக்கு செலுத்துற அஞ்சலி.
கல்யாணம் அதை கண்டுதான் நான் பயப்படுறேன். என்னதான் கௌரவமா சொன்னாலும் நான் செஞ்சது விபச்சாரம் தான். ஒரு பெரிய களங்கத்தை சுமந்துக்கிட்டு என்ன ஒருத்தர்கிட்ட ஒப்படைக்க எனக்கு என்னங்க தகுதி இருக்கு? அது துரோகம் இல்லையா?
இத பாருமா, நீ யாரோ ஒருத்தருக்கு வாழ்க்கப்பட்டதானே இந்த பிரச்சனை. எனக்கு வாழ்க்கப்பட்டா உன் மேல இருக்கிற அனுதாபத்தினால நான் இதை சொல்லல. தியாகி ஆகணுங்கிற ஆசையும் எனக்கு இல்லை. வாழ்க்கையில எனக்கும் ஒரு துணை தேவை. அந்த துணை உன்ன மாதிரி ஒரு உன்னதமான பெண்ணா இருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். நீ என்ன சொல்ற?
சந்துரு, என்ன அப்படி பார்க்காதீங்க ப்ளீஸ், எனக்கு பயமா இருக்கு. நான் உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணேன்?
நான் உயிருக்கு உயிரா நேசிச்ச என் மனைவிய சாகடிச்ச.
நீங்க என்ன சொல்றீங்க
ஒன்னும் தெரியாத மாதிரி நடிக்காத. நீயும் உன்ன மாதிரி இரக்கமில்லாத பாவிங்க 3 பேரும் சேர்ந்து என் மனைவிய சாகடிச்சீங்க, கொன்னீங்க.
சந்துரு? உங்க மனைவி நான் கொன்னேனா? எனக்கு ஒண்ணும் புரியல சந்துரு.
புரியும்படியா சொல்றேன் கேளு. என் மனைவி விபத்துல அடிபட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்த அந்த நேரத்துல
சார், உங்களை பெரிய டாக்டர் வர சொல்றார்.
I am sorry mister Chandru, உங்க மனைவிக்கு இமீடியட்டா 3 பாட்டில் ரத்தம் தேவைப்படுது.
டாக்டர், நான் தான் கொடுக்க தயாரா இருக்கேன்னு சொன்னேனே.
உங்க ரத்தம் அவங்க குரூப்புக்கு மேட்ச் ஆகல.
இதை பாருங்க மிஸ்டர் சந்துரு, அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். It's a rare group. துரதிருஷ்டவசமா இந்த குரூப் பிளட் எங்ககிட்ட ஸ்டாக் இல்லை. மற்ற ஹாஸ்பிட்டலையும் ட்ரை பண்ணோம், எங்கேயும் கிடைக்கல. இந்த பிளட் குரூப் உள்ளவங்க இங்க அடிக்கடி ரத்த தானம் கொடுக்க வர்றாங்க. அவங்க அட்ரஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுக்க சொல்றேன். நீங்க அவங்கள கேட்டு பாருங்க, you will get it.
ரத்தம் கிடைச்சிட்டா என் வைஃபை காப்பாத்திடலாமா டாக்டர்?
நிச்சயமா. அந்த அட்ரஸ் எல்லாம் அவர் கொடுமா.
Okay sir.
Madam, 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 என் பேர் சந்துரு. என் வைஃப் ஆக்சிடென்ட்ல அடிபட்டு ஹாஸ்பிட்டல் உயிருக்காக போராடிக்கிட்டு இருக்கா. உங்க குரூப் பிளட் தான் என் ஒய்ஃபுக்கும். ஹாஸ்பிட்டல் அந்த குரூப் பிளட் ஸ்டாக் இல்லைன்ட்டாங்க. டாக்டர் தான் உங்க அட்ரஸ் கொடுத்து எப்படியாவது கேளுங்கன்னு சொன்னாங்க. இப்போ நீங்க உடனடியாக என் கூட புறப்பட்டு வந்தீங்கன்னா என் ஒய்ஃபை காப்பாத்திடலாம்.
உங்க நிலைமை எனக்கு புரியுது. ஆனா எங்க வீட்டுக்காரும் ஊர்ல இல்ல. இந்த நேரத்துல பச்சை குழந்தையை விட்டுட்டு என்னால வர முடியாது. மன்னிச்சுக்குங்க.
மேடம் ப்ளீஸ், நான் சொல்றது என்னங்க
என்ன
தொந்தரவுக்கு மன்னிக்கணும். அவசரமா ஒரு உதவிக்காக வந்திருக்கேன்.
தெரியுமே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால தானே சந்திச்சோம். அதுக்குள்ள வீட்டு வாசப்பல்ல வந்து கதை தட்டிட்டு நிக்கிறீங்க. ச்சே, கேவலமான ஆளு.
நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க.
சரியாதான் புரிஞ்சிட்டு இருக்க. முதல்ல இடத்த காலி பண்ணுங்க.
Madam madam madam
யாரு?
மேடம், என் ஒய்ஃப் கார் விபத்துல அடிபட்டு ஹாஸ்பிட்டல் இருக்கா. உங்க குரூப் ரத்தம் தேவைப்படுது, எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்க மேடம்.
பிளட் டொனேஷனா? சாரி சார், இப்போல்லாம் நான் யாருக்கும் பிளட் டொனேட் பண்றது இல்ல.
அப்படி சொல்லாதீங்க மேடம், என் ஒய்ஃப் உயிரே உங்க கையில தான் இருக்கு.
நேரம் காலம் இல்லாம ஏன் சார் இப்படி வந்து தொந்தரவு பண்றீங்க? உங்களை சொல்லி தப்பு இல்ல, என் அட்ரஸ் கொடுத்தா மடைங்களை சொல்லணும்.
மேடம் ப்ளீஸ் மேடம், நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க madam, எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்க madam Please madam.
I am so sorry, please.
Driver வண்டியை நிறுத்து நிறுத்து. அம்மா, மிஸ் பூர்ணிமா, மேடம்
இவங்களுக்கு நேரம் காலமே கிடையாது. கொஞ்சமாவது அறிவு இருந்தா இந்த நேரத்தை பேப்பரை எடுத்துட்டு வந்து பூர்ணிமா பூர்ணிமான்னு கத்துவாங்களா? ஐயோ, பூர்ணிமா ஊர்ல இல்ல.
மேடம் பூர்ணிமா, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க மேடம். வீட்டுல இருந்துகிட்டே இல்லைன்னு சொல்றாங்களே. பிஷப் கார்டன் போப்பா, சீக்கிரம் போப்பா டிரைவர்.
ஏன் சார் நைட்ல குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்றீங்க? அங்க போ இங்க போன்னு தொந்தரவு பண்றீங்களே.
கோச்சிக்காத கோச்சிக்காத, கே நகர் கொண்டு போய் விடுப்பா.
வண்டியில பெட்ரோல் இல்ல, இனிமே எங்கேயும் போக முடியாது.
ஹாஸ்பிட்டலுக்கு அது கொண்டு போய் விடு ப்ளீஸ்.
சரியான சாவுக்கிறாக்கியா.
என் ஒய்ஃப்க்கு எப்படி இருக்கு?
இன்னும் தேட்டர்ல இருந்து வரல சார்.
I am sorry, நாங்க பிளட்டுக்காக வெயிட் பண்ணோம், அதுக்குள்ள இறந்துட்டாங்க.
எல்லாருமா சேர்ந்து என் உமாவை கொன்னுட்டீங்க. நினைக்க நினைக்க எனக்கு ஆத்திரம் வந்தது, ரத்த வெறி பிடிக்க ஆரம்பிச்சது. என் உமாவுக்கு ரத்தம் கொடுக்க மருத்துவங்களை எல்லாம் ரத்த வெள்ளத்துல மிதக்க விட்டேன். துடிக்க துடிக்க கொலை பண்ண. நீதான் பூர்ணிமாங்கிறது இவ்வளவு நாளா எனக்கு தெரியாம போயிடுச்சு. தெரிஞ்சிருந்தா என்னைக்கோ உன் கதையை முடிச்சிருப்ப.
தப்பு பண்ணிட்டேங்க சந்துரு, தப்பு பண்ணிட்டேங்க.
இத்தனை பேரையும் கொலை பண்ணதுல நியாயமே இல்லை. ஏன்னா உங்க மனைவிய கொன்னது வேற யாரும் இல்ல, நீங்க தான், உங்க குடிதான்.
விபத்து நடந்தது என்னமோ என்னாலதான். ஆனா அப்ப கூட அவளை காப்பாத்த எனக்கு சந்தர்ப்பம் இருந்தது. அதனாலதான் அந்த ராத்திரியில நான் வீடு வீடா ஏறி இறங்கினேன். யாராவது ஒருத்தர் ஒருத்தர் மனசு வச்சிருந்தாலே என் உமாவை காப்பாத்திருக்கலாம்.
சந்துரு, என்ன மட்டும் நீங்க சந்திச்சிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. நான் நிச்சயமா உங்களுக்கு உதவி பண்ணிருப்பேன். ரத்த தானம் பண்றத ஒரு பெரிய சேவையை நினைச்சிட்டு இருக்கிறவனா ஊர் பேர் தெரியாத எத்தனையோ பேருக்கு ரத்தம் கொடுத்துட்டு இருக்கேன். என் பிறந்த நாள் அதுவுமா இன்னைக்கு காலையில நான் கோயில் கூட போல, ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். ஒரு நோயாளிக்கு ரத்தம் கொடுத்தேன். வேண்டாம், நீங்க என்ன நம்ப வேண்டாம். நான் உங்களை தடுக்க விரும்பல. உங்க கையால தாலி கட்டிக்கிற பாக்கியம் தான் எனக்கு கிடைக்கல. சாகர பாக்கியம் போது எனக்கு கிடைக்கட்டும். Go ahead.
அண்ணா, என்ன மன்னிச்சிடு. அண்ணா, என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடுமா. அண்ணா.
சார்,
கழுத்தை பிடிச்சு நெரிக்கிறான். Shoot him.
Sir.
Shoot him, I say.